இந்த காணொளியில் வெசக் தினத்தன்று கள்ளத்தனமாக விடுதலை செய்யப்பட்ட விடயம் தொடர்பாகவே பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இதோடு சம்பந்தப்படாத இன்னொரு விடயத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வதற்காக பதிவு செய்கிறேன். அதாவது கடந்த காலங்களில் கறவை பசுக்களை இறக்குமதி செய்த போது இருநூற்று பதினோரு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கிராமிய பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு நிலவிய காலத்தில் பதினையாயிரம் கறவை பசுக்களை இறக்குமதி செய்கின்ற போர்வையில் இவ்வாறு பொதுமக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தற்போது விசாரணைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. பலர் சிறைக்கு செல்வார்கள் என்று நம்பலாம். சரி, இனி வெசக் கள்ள விடுதலை பற்றி நாம் பார்ப்போம். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வழமை போலவே இந்த வருடமும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் தெரிவு செய்யப்பட்ட சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. அதன்படி முன்னூற்றி எண்பத்தெட்டு கைதிகள் வெசாக் தினத்தன்று விடுதலை செய்யப்பட்டதாக அறிவிக்கவும் பட்டது. ஆனால் அண்மையில் இந்த விடயம் பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. ஏனென்றால் தனியார் நிறுவன ஊழல் ஒன்றில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டுக்காக டபிள்யூ எச் அத்துல திலகரத்ன என்பவர் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தார். ஆனால் இறுதி தீர்ப்பு வருவதற்கு முன்னரே ஜனாதிபதி பொது மன்னிப்பு எனும் போர்வையில் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். கைது செய்யப்பட்டு பத்து நாட்களே ஆகியிருந்தன. இலங்கையின் பிரதான சிங்கள ஊடகங்களில் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட பின்னரே இந்த விடயம் தேடி பார்க்கப்பட்டது. அதன்படி உண்மையாகவே அதுல எனும் நபர் கள்ளத்தனமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். உடனடியாக இது தொடர்பான ஊடக அறிவித்தலை வெளியிட்ட ஜனாதிபதி ஊடக பிரிவு, சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தால் ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்து ஆறு திகதியிடப்பட்ட பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பட்டியலில் முன்னூற்றி எண்பத்தெட்டு கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் டபிள்யூ எச் அத்துல திலகரத்ன எனும் பெயர் அதில் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது ஜனாதிபதியினால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட முன்னூற்றி எண்பத்தெட்டு பெயர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லை. இது பற்றி ஜனாதிபதி செயலகம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. மேலும் இது பற்றிய விசாரணைகள் நடக்கும் என்றும் பொறுப்பான அதிகாரிகளுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பற்றிய விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அதுல போன்று ஒருவர் அல்ல, பலர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதனால் இந்த விடயமும் விசாரணையும் சூடுபிடித்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சர் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இன்னும் பல முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படவுள்ளதாக அறிய முடிகிறது. வெசக் தினத்தில் மட்டுமல்ல, நத்தார் காலத்திலும் கள்ளத்தனமாக கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வரை விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக அரசல் புரசலான கதைகள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் சுற்றி வளைத்து கைது செய்து அள்ளி போடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாகிய பின்னர், அதுவும் புதிய கட்சியொன்று ஆட்சி அமைத்திருக்கின்ற நிலைமையில் பாதுகாப்பு துறைக்குள் இப்படியான குற்றங்கள் நடக்கிறதென்றால் கடந்த காலங்களில் நிலைமைகள் எவ்வாறானதாக இருந்திருக்கும்? பாதுகாப்புத்துறை அழுகி நாற்றம் வீசும் குப்பை தொட்டிகளாக மாறியிருக்கின்றன. பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார்? ஜனாதிபதி அனுரவா அல்லது கடந்த காலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்களா? மக்கள் இதைத்தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு நாட்டை ஆட்சி செய்த அரசியல்வாதிகள் தான் இப்படி பாதுகாப்பு துறையை நாசமாக்கி இருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்கும் போது சிறையில் இருக்கும் பாதாள உலக தலைவனால் வெளியில் இருக்கும் ஒருவரை கொலை செய்ய முடியாமல் இருந்தால்தான் அதிசயம். கடந்த காலத்தில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் தந்தை பாரத் லட்சுமண் பிரேமச்சந்திரவின் கொலை விவகாரத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த துமிந்த சில்வா சிறையில் இருந்து அடிக்கடி வெளியில் சென்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இவ்வாறுதான் நாட்டின் அதிகாரத்தில் இருந்தவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள், குற்றவாளிகளை பாதுகாத்திருக்கிறார்கள். ஆகவே விரைவில் பொது மன்னிப்பு விடயத்தில் பொறுப்பாக இருந்த பல அதிகாரிகள் கம்பி எண்ணப் போவது உறுதி. அவர்களது பதவிகளும் பறிக்கப்பட போவது உறுதி. எதிர்காலத்தில் நேர்மையான, ஒழுக்கமுள்ள, மக்களுக்கு முறையாக சேவை செய்கின்ற அதிகாரிகளை உருவாக்கும் பொறுப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் அதுபோலவே பொதுமக்களுக்கும் இருக்கிறது. அதற்கு முதலாவதாக இந்த மாதிரியான குற்றவாளிகளையும் மோசடிக்காரர்களையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்களையும் மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்.